ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யார் சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடமை நீங்க சந்திச்சு அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா ஏதாவது நீங்க பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில டைரக்டா நீங்க மேடமை சந்திக்கலாம். அதே மாதிரி மருத்துவ ரீதியா ஸ்பெஷலா சொல்லணும்னா பெண்களுக்கான மருத்துவர் இவங்க. ஸோ பெண்களுக்கு மருத்துவ ரீதியா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடமை சந்திக்கலாம். இன்னைக்கு மேடமை சந்திச்சு இன்னைக்கான டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ஆன்மீக தகவல் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த தொண்டு வந்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதை நல்ல முறையில நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், இப்போ பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வீட்டு வேலை செய்யறதுல அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லணும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க என்ன வேலை நீ வீட்டுல இருக்க அப்படின்னு நம்ம கேட்ட முடியாது. அவங்களுக்கு தான் 24 ஹவர்ஸும் தூங்குற டைமை தவிர்த்து அத்தனை வேலைகள் இருக்கும். அந்த வகையில நம்ம வீட்டு வாசலை எப்படி பராமரிக்கிறது, வீட்டு வாசல்ல இந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருக்கவே கூடாது, அது வந்து தரித்திர நிலையை கொடுத்துரும் அப்படின்னா என்ன மாதிரி பொருட்களை வீட்டு வாசல்ல வைக்காம அவாய்ட் பண்றது நல்லது மேம்?
கண்டிப்பாம்மா. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கம்மா, வீட்டு வாசல்ல இருக்கவே கூடாது அப்படின்னா நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா கிணற சொல்லலாமா. இப்ப நம்ம நிறைய பேர் வீட்டுல பார்த்துருப்போம். வீடு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வாசலுக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா பெரிய தொட்டி இருக்கும், இல்ல பெரிய பள்ளம் இருக்கும் தண்ணி முண்டுற மாதிரி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கிணறு இருக்கும். இது வந்து பாருங்க, இப்ப புதுசா கட்டுற வீடுங்கள்ல கிணறுனா என்னன்னே தெரியறது இல்லை, அது வேற. ஆனா வந்து பாருங்க, கொஞ்சம் ஒரு 20 வருஷம் 15 வருஷம் முன்னாடி கட்டின வீடுகள்ல, ஏன் ஒரு 40 வருஷம் முன்னாடி கட்டின வீடுகள்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த கிணறு அப்படின்றது இருக்கும். அந்த கிணறு வந்து நம்ம எட்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்கம்மா, நீர்நிலை நல்லா இருக்கும், நீர் ஊற்று வந்து பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கும். அப்ப அந்த மாதிரி கிணறு இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வாசலுக்கு நேரா ஒரு கிணறு அப்படின்றது இருக்கக்கூடாது. வாசலுக்கு நேரா பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம், அந்த பள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா குழா போட்டு வச்சிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு பெரிய பள்ளம், அந்த பள்ளத்தை வந்து சிமெண்ட் போட்டு வச்சிருக்கவங்களும் இருப்பாங்க, ஓப்பனா விட்டுருப்பாங்க. சிலர் பள்ளம் மட்டும் வச்சு தண்ணியை மொண்டு மொண்டு ஊத்துவாங்க பாத்தீங்களா, சின்ன குழா போட்டு. இந்த நிறைய அந்த மாதிரி கிராமத்து சைடு, இந்த டவுன்லலாம் அந்த மாதிரி வீடுகள்லாம் இருக்கு. அது வந்து முதல்ல இருக்கக்கூடாதுமா. காரணம் என்ன அப்படின்னாமா, தலைவாசலுக்கு நேரா ஒரு பெரிய பள்ளம் இருக்கு அப்படின்னா அது வந்து மகாலட்சுமி வாசம் அந்த இடத்துல கம்மியா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கம்மா. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மாதிரி கிணறு இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கிணறை மூடிடலாம். இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுல நீர் ஊற்று நல்லா இருக்கு, தண்ணி நிறைய இருக்கு, அப்ப மூடுறதுக்கு மனசு சஞ்சலப்படும் இல்லைங்களா? ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து தண்ணியா இருக்கு, அதுல இருந்து மோட்டர் போட்டிருப்பாங்க, இல்ல அதுல இருந்து நீர் சேர்ந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா மூடுறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா மூடுறதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இல்லை. இப்ப நாங்க அதை மூடிட்டா நாங்க வந்து பாருங்க போர் போடணும், தண்ணி வந்து டேங்க் வைக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அசௌகரியங்கள் இருக்க தானே செய்யுது. அந்த மாதிரி அசௌகரியங்கள் இருக்கு, எக்கனாமிக்கலியும் சரி, அதாவது பொருளாதார ரீதியாகவும் சரி, எங்களுக்கு மனவியல் ரீதியாகவும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாமா, ரூ. 1 நாணயத்தை எடுத்துக்கணும். ரூ. 1 நாணயத்தை எடுத்து அவங்களோட குலதெய்வத்தை ஆத்மார்த்தமா வேண்டிட்டு அந்த கிணறு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி மண்ணுல புதைச்சி வைக்கணும். புதைச்சி வைக்கும்போது என்ன சொல்லி வேண்டணும் அப்படின்னா, இந்த கிணறை வந்து மூடுறதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எனக்கு சாதகமா இல்லை. ஆனா பொதுவா வீட்டு வாசலுக்கு எதிர்க்க இந்த மாதிரி பெரிய கிணறு இருக்கு அப்படின்னா மகாலட்சுமி வாசம் கம்மியா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இருந்தாலும் அதையும் மீறி மகாலட்சுமி தாயார் இந்த வீட்டுல நிலைச்சு நிக்கணும், அதுக்கு என் குலதெய்வமான நீ அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு ஆத்மார்த்தமா பண்ணிட்டுமா வேண்டிட்டு அந்த ரூ. 1 நாணயத்தை புதைச்சி வச்சிடலாம். சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, அந்த கிணறு இருக்கு அப்படின்னா அதை மூடி வைக்கலாம். நிறைய பேர் வந்து பாருங்க பெருசா மூடி இருக்க மாட்டாங்க. இப்போ நிறைய அது கொசு வலை மாதிரி கேப்ஸ்லாம் இருக்க தான் செய்யுது. அந்த வெல்லுக்குன்னே ஒரு மூடி இருக்கு, அந்த மாதிரி மூடி வைக்கலாம். இப்போ இது வந்து கிணறு ஓகே. இப்போ பெரிய பள்ளம் இருக்கு அப்படின்னா அந்த பள்ளம் வந்து பாத்தீங்கன்னா மண்ணுலயே மேடும் பள்ளமா இருக்கும். அந்த மாதிரி இல்லாம அந்த பள்ளத்தை சிமெண்ட்ல ஒரு இது மாதிரி கட்டி அதை ஒரு டேப் ஒரு தட்டு போட்டு இல்லைன்னா வந்து அதுக்கான மூடி போட்டு மூடி வைக்கிறது அப்படின்றது மகாலட்சுமியோட வாசமா. அந்த மாதிரி மூடி வைக்கிறாங்க அப்படின்னா தினம்தோறும் மாலை நேரங்கள்ல அந்த மூடி வைக்கிறதுக்கு மேல ஒரு விளக்கு ஏத்தி வைக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த எதிர்மறை ஆற்றல்களை அறவே போக்கிடுமா. இது மொத விஷயம். இப்ப ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப எல்லாரும் வந்து பாருங்க வீடு கட்டுறாங்க, வீடு கட்டி அழகா நேம் போர்டு வைக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சுசித்ரா அப்படின்றவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அங்க வெளியே வந்து பாத்தீங்கன்னா செவுத்துல சுசித்ரா அப்படின்னு வைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க பிளாஸ்டிக் போர்ட்ஸ் வைக்கிறாங்க, ஒரு சிலர் கிரானைட்ல வைக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கடப்பாக்கல்ல வைக்கிறாங்க, ஒரு சிலர் சிமெண்ட்லேயே எழுதுறாங்க. இப்ப கடப்பாக்கல்லு சிமெண்ட்லாம் கிடையாது, ஒண்ணு பிளாஸ்டிக்கு இல்ல கிரானைட் போர்டு இல்லைன்னா வுட் போர்டு. இதுல எது ரொம்ப ஒரு சாதகமான அதிர்வலைகளை கொடுக்கும், எதிர்மறை ஆற்றல்களை கொடுக்காம நேர்மறை ஆற்றல்களை கொடுக்கும் அப்படின்னா மர போர்டில் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது மர பிளேட்ல நம்ம எழுதி வைக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள் நிறைய வர்றதுக்கு வந்து ஒரு காரணமா அமையும். காரணம் என்ன அப்படின்னா, மரம் உயிருள்ள பொருள், அது வந்து பாருங்க அதுல ஜீவ சக்தி அப்படின்றது இருக்க தான் செய்யும் அந்த மரத்துல இருந்து எடுக்கிற பிளேட்ல, அதனால எடுக்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கிரானைட்ல போர்டு வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. பொதுவாக வந்து பாருங்கம்மா, நிறைய பேரோட மனக்கருத்து என்ன அப்படின்னா, வீட்டுக்கே கூட கிரானைட் போட மாட்டாங்க, மார்பிள் போடுவாங்க, டைல்ஸ் போடுவாங்க, கிரானைட் போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா கிரானைட் போட்டு அதில் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அது மருத்துவ ரீதியாக சொல்லணும் அப்படின்னா கிரானைட் போட்டால் அந்த ஈரத்தை ஜாஸ்தி உரியும், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும், அதனால கிரானைட் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, அது மகாலட்சுமியோட சொரூபமா கருதப்படுது. அதனால போடக்கூடாது, கால் வச்சு நடக்கக்கூடாது அப்படிம்பாங்க. உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, ஈரம் ஜாஸ்தி கொடுக்கும், அதுதான். ஆக மொத்தம் மார்பிளும் போடலாம், கிரானைட்டும் போடலாம். போர்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்பிளில் வைக்கலாம், கிரானைட்லேயும் வைக்கலாம், மர போர்டும் வைக்கலாம். ஆனால் இதில் எது பெஸ்ட்டு? பிளாஸ்டிக் மட்டும் வைக்கக்கூடாது. மரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட், அது வைக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்துக்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வெளியே நிறைய பேர் வந்து பாருங்க, வாசலுக்கு வெளியிலேயே அப்படியே செப்பல் வந்து 4 பேர் இருக்காங்கன்னா செப்பலை களைச்சி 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 விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஏன்னா வீட்டு வாசல் வழியாக, தலைவாசல் வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு நல்லது வர்றதுனாலும் வரும், கெட்டது வர்றதுனாலும் வரும். இப்போ கெட்டது வர்றது அப்படின்றது நீங்கள் இந்த மாதிரி நிறைய செருப்பு போட்டு வச்சிங்க, அதை சரியாக பராமரிக்கல, சுத்தபத்தமாக வைக்கல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மூதேவி தான் வருவா, ஸ்ரீதேவி வரமாட்டா. அப்போ செருப்பு வைக்கிறீங்க அப்படின்னா கூட இடம் இல்லைங்க, நாங்கள் எங்கே பண்ணுறது, வீட்டு வெளியே தான் வந்து விடணும் அப்படின்னா செருப்பை ஓரமாக அழகாக அடுக்கி வைங்க. இது நல்லா பார்த்துக்கோங்க. அப்படியே களைச்சி களைச்சி போடக்கூடாது. நிறைய பேர் பாருங்கள், வீட்டு வாசல்ல எல்லாமே அப்படி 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 அப்படியே இருக்கும். அதாவது எல்லா பொருளும் களைஞ்சி எல்லா எல்லா இடத்தையுமே அந்த பொருட்களை ஆக்கியூபை பண்ணியிருக்கும். அந்த மாதிரி களைஞ்சி இருக்கிறது, அடுக்கி வைக்காமல் இருக்கிறது, நீட்டாக இல்லாமல் இருக்கிறது, அழகாக பராமரிக்காமல் இருக்கிறது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை ரொம்ப சீக்கிரமே வீட்டுக்கு வந்து அழைச்சி வர்றதுக்கான ஒரு வழிங்க. எதிர்மறை ஆற்றல்கள்ன்றது இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிட்டே இருக்கலாங்க. எதிர்மறை ஆற்றல்கள்னா எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, மூதேவி வர்றதை மட்டும்தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது மூதேவி வர்றது மட்டும் இல்லைங்க, பூத பிரேத பிசாசங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த துர் ஆத்மாக்கள், தீய சக்திகள், இதுக்கெல்லாம் வந்து எந்த இடம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா களைஞ்சி இருக்க இடம், சுத்தம் இல்லாத இடம், ஒரு நல்ல வாசனை இல்லாமல் ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய இடம். ஓகேங்களா? இந்த மாதிரி செருப்பெல்லாம் ஃபுல்லும் களைச்சி வைக்கிறது. நிறைய பேர் வந்து பாருங்க, அந்த தொடப்பத்தெல்லாம் அப்படி அப்படியே படுக்க போட்டிருப்பாங்க. அதாவது பெருக்கி இருப்பாங்க, சுத்தமாக கூட பெருக்கி இருக்க மாட்டாங்க, அங்கங்கே மண் இருக்கும், தொடப்பத்தை அப்படியே கீழே போட்டுடுறது. தொடப்பம் எப்பயுமே ஒழிச்சு வைக்கணும். பணத்தை எப்படி ஒழிச்சு வைக்கிறோமோ அந்த மாதிரி தொடப்பத்தை ஒழிச்சு வைக்கணும். துணி வந்து தோச்சி காய போட்டிருப்பாங்க, 4 நாள் ஆனாலும் அந்த துணியை எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி துணியை கொண்டு வந்து ஹாலில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குமா, இனி வரும் பதிவுகளில் ஒவ்வொரு விஷயமா நம்ம சொல்லலாமா.
ரொம்பவே சிறப்பா அழகா சொன்னீங்க மேம். என்னென்ன மாதிரி விஷயங்களை வாசல் புறத்திலேருந்து அவாய்ட் பண்ணணும், எதிர்மறை ஆற்றல் வராம தடுக்கிறதுக்கு நாம என்னெல்லாம் பண்றது சிறப்பு அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.